கலிகாலம் இது, இது கலிகாலம். வெறுப்பு ஓங்கி நிக்கிற காலம். Hate is thriving, negativity is selling. இப்படி ஒரு காலகட்டத்தில் சேகர் கமுலா மாதிரி ஒரு ஆளை பார்த்தது என் பாக்கியம். சத்தியமா சொல்றேன், சுத்தமான மனுஷன், ஒயிட், பியூர் ஒயிட். ஒரு ஏஞ்சல் வானத்திலிருந்து இறங்கி வந்திருந்தா அது சேகர் கமுலா. ஆனா ரொம்ப இன்னசென்ட், அப்பாவி. எனக்கு அவர் பார்க்கும்போதெல்லாம் தோணும், என்னடா இப்படி ஒரு புள்ளைய பெற்று இவங்க அப்பா அம்மா இந்த உலகத்துல விட்டுட்டாங்களே, இந்த மனுஷன் எப்படி இங்க பொழைக்க போறாரு அப்படின்னு தான் தோணும். ஆனா ஒன்று சொல்றேங்க, இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனால தான் இன்னும் மழை பெய்யுது. அந்த மழையில தான் நம்மெல்லாம் செழிச்சிட்டு இருக்கோம். சார், நான் நிறைய டைரக்டர்ஸோட வேலை பண்ணிட்டேன். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லா மொழியிலையும் வேலை பண்ணிட்டேன். நிறைய டைரக்டர்ஸை பார்த்துட்டேன். ஒரு டைரக்டராக நீங்கள் சூப்பர் தான், பட் அதை தாண்டி ஒரு மனுஷனாக உங்களை தெரிஞ்சதில், உங்கள் கூட பழகுனது எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங். நான் கோவிட் டைமில் கிரேமேன் ஷூட்டிங்கில் இருக்கும்போது எனக்கு கதை சொன்னார் சேகர் கமலா சார். ஒரு வீடியோ காலில் 20 மினிட்ஸ் கதை சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே சார் பண்ணுறேன்னு சொன்னேன். அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் ஆளை காணோம். 2 இயர்ஸாக கதை எழுதுறாரு, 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 ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாரு, பண்ணுறாரு, பண்ணுறாரு. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு கதை சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. Extraordinary, I was very impressed. ஆனால் இவ்வளோ பெரிய படம், இவ்வளோ பெரிய கதை, இவ்வளோ பெரிய ஸ்கேல் இவர் ஹேண்டில் பண்ணிடுவாரா? எனக்கு அவரை பற்றி முன்னாடி தெரியாது. அப்படின்னு சேகர் கமலா யாரு அப்படின்னு விசாரிச்சா எல்லாரும் சேகர் கமலா, சேகர் கமலா, வா வா வான்னு பயங்கர பில்டப். சரி, ஸ்கிரிப்ட் சூப்பராக இருக்கு, சூப்பர் டைரக்டர்னு சொல்கிறாங்கன்னு அவரை நம்பி போனதுக்கு திருப்பதி அடிவாரத்தில் நடு ரோட்ல உச்சி வெயில்ல கீழே உக்காந்து அம்மா தாயே அப்படின்னு பிச்சை எடுக்க விட்டார். ஆனால் அப்படி கையை நீட்டி பிச்சை எடுக்கும்போது தான் நமக்கு புரிஞ்சுது நம்ம ஓடிட்டு இருக்கிற ஓட்டம்லாம் எவ்வளோ அர்த்தமில்லாதது அப்படின்னு. இங்கே அவ்வளோ போட்டி, அவ்வளோ பொறாமை, அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது. முன்னாடிலாம் நம்ம பெரிய ஆளாகணும்னு உழைப்போம், நம்ம நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு உழைப்போம். இப்போல்லாம் அடுத்தவன் உழைப்பை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவன் பேரை எப்படி கெடுக்கிறதுன்னு தான் எல்லாரும் உழைக்கிறாங்க.